இறைவா நீயே அனைத்தும். சித்தன் அருள் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தெட்டு. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ராகு கேது சக்திகளை உடம்பில் இருந்து நீக்கி யோகம் அடையும் சித்த ரகசியம். அடியவர்களே, இதுவரை யாரும் சொல்லாத ராகு கேது தோஷங்களை உங்கள் உடலிலிருந்து அழிக்கும் உயர் சித்த ரகசியங்கள். பொறுமையாக முழுவதும் கேளுங்கள். ஜூலை இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் நாகபூஷணி திருக்கோயில், புவனேஸ்வரி சக்தி பீடம், நயினாதீவு, நாகதீவு, நாகதீபம், ஸ்ரீலங்கா. இந்த தீவை பின்வருமாறு கூகுள் இணையத்தில் தேடவும். நைன்தீவு நாக்பூஷணி அம்மன் கோவில்.
பகுதி இரண்டு தொடர்கின்றது.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஆனாலும் அப்பனே அவை எடுத்து விட வேண்டும் என்பேன் அப்பனே. அவை எடுக்க எவ்வாறு என்பதெல்லாம் அப்பனே, அதாவது இங்கு சுற்றி திரிய வேண்டும் என்பேன் அப்பனே. நாகபூசணி ஆலயத்திற்கு வந்து செல்ல வேண்டும். இன்னும் ராமேஸ்வரம் அப்பனே, இன்னும் அப்பனே இதனிடையில் அதாவது அப்பனே இங்கு எதை என்று அறிய அறிய அப்பனே இவ்வாறு சுற்றித் திரிந்தால்தான் அப்பனே அவை ஒழியுமே தவிர அப்பனே அதாவது அவ் ராகு கேது துகள்களும் கூட அப்பனே இங்கு வரும் பொழுது அப்பனே அழிந்து போகும் என்பேன் அப்பனே. ஏனென்றால் இவ் சக்தியும் இங்கு இருக்கும் சக்தியும் அப்பனே அடிக்கும் பொழுது அப்பனே மனிதன் உடம்பில் வயிற்றில் உள்ள ராகு கேதுக்கள் துகளின் சக்தியும் இந்த ஆலயத்தில் இருக்கும் சக்தியும் நேருக்கு நேர் இடித்து மோதும் பொழுது மனித உடலில் இருக்கும் ராகு கேது துகள்களும் அழிந்து போகும். அதாவது ராகு கேது தோஷங்கள் விலகிச் செல்லும். ஆனாலும் அவற்றை உங்களால் கண்களால் காண முடியாதப்பா அப்பனே. அதாவது அது எங்களுக்கு தெரியுமப்பா எதை என்று அறிய அறிய அப்பனே. அதுவும் இதுவும் இடிக்கும் பொழுது அப்பனே அவை தன் அப்பனே தூள் தூளாக ஆகிவிடும் என்பேன் அப்பனே. யோகங்கள் வரும் அப்பா. அப்பனே சொல்லிவிட்டேன் அப்பனே. இன்னும் இன்னும் அப்பனே வாக்குகள் செப்பி செப்பி எதை என்று அறிய அறிய அப்பனே. இவ்நிலைமைக்கு எதை என்று அறிய அறிய பயன்படும் என்பேன் வரும் நிலைக்கு அப்பனே. அப்பொழுது மனிதன் திருந்தி தெரிந்து கொள்வான் அப்பனே.
கலியுகத்தில் அப்பனே பின் ஆட்டங்கள் எவை என்று அறிய அறிய அப்பனே எவை என்று அறிய அறிய கெடுதலாகத்தான் நடக்கும் அப்பா. பின் அதாவது தீங்காகத்தான் நடக்க வேண்டும் என்பது விதி அப்பனே எதை என்று அறிய அறிய. ஆனாலும் யாங்கள் விடப்போவதில்லை என்பேன் அப்பனே. மனிதனுக்கு சொல்லி சொல்லி வரும் காலங்களில் மனிதன் அலைவானப்பா. கஷ்டங்கள் வரும் அப்பா. அப்பனே எப்பரிகாரங்கள் செய்தாலும் ஒன்றும் முடியாதப்பா. ஒன்றும் முடியவில்லையே என்றெல்லாம் அலைவானப்பா. அப்பொழுது பார்ப்பானப்பா எங்கள் வாக்குகளை அப்பனே. அப்பொழுது தெளிவான் அப்பனே. எதை என்று உணர்ந்து உணர்ந்து அப்பனே இப்படி செய்யலாம் என்று அப்பனே செய்வானப்பா. அப்பனே பிழைத்துக் கொள்வானப்பா. அவ்வளவுதான் விஷயம் என்பேன் அப்பனே. சொல்லிவிட்டேன் அப்பனே. ஏன் எங்களுக்கு இதெல்லாம் வேலையா? எங்களுக்கு வேறு வேலை இல்லையா? எதை என்று அறிய அறிய எவை என்று புரிய புரிய அப்பனே. ஆனால் அழித்து விட்டார்களப்பா பணத்திற்காக சுவடிகளை அப்பனே. அதனால்தான் மீண்டும் எதை என்று அறிய அறிய மானுட குலத்தை காக்க மீண்டும் யாங்கள் வந்து அப்பனே பின் பல வழிகளிலும் கூட மனிதனை பக்குவப்படுத்தி அப்பனே பின் எடுத்துரைத்துக் கொண்டே வருகின்றோம் அப்பனே. ஆனாலும் அப்பனே மனிதன் திருந்திய பாடு இல்லை என்பேன் அப்பனே. சொல்லிக்கொண்டே இருக்கின்றோம் அப்பனே. எவை என்று அறிய அறிய எதன் பின்னே ஓடினால் அப்பனே எவை கிடைக்கும்? அப்பனே எவை என்று அறிய அறிய அப்பனே என்றெல்லாம் அப்பனே. ஆனால் மனிதன் திருந்திய பாடு இல்லை அப்பனே. அதனால்தான் அப்பனே கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது அப்பனே. என்னை வணங்கினாலும் அப்பனே கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது அப்பனே. ஈசனை வணங்கினாலும் அப்பனே எதை என்று அறிய அறிய அப்பனே எதை வணங்கினாலும் கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது மனிதனுக்கு. நிற்க, அதாவது நிற்க, எதை என்று அறிய அறிய இல்லையே. வரும் கஷ்டங்களை தடுத்து நிறுத்த வழிகள் என்ன என்பதை மனிதர்கள் இன்னும் அறியவில்லை. மனிதர்களை கஷ்டங்களில் இருந்து மீட்க வாக்குகள் மூலம் வழிகாட்டி வருகின்றார் நம் குருநாதர் அகத்திய பெருமான். ஏன், எதற்கு இப்படி கஷ்டங்கள் என்றெல்லாம் அப்பனே ஒன்றாவது ஒரு முறையாவது யோசித்தானா அப்பனே? ஆனால் யோசிப்பதற்குதான் அப்பனே மூளையும் பின் எவை என்று அறிய அறிய என்று அறிய அறிய கொடுத்திருக்கின்றான் இறைவன் அப்பனே. அதனைக் கூட சரியாக பயன்படுத்துவதே இல்லை என்பேன் அப்பனே. இதனால் அப்பனே எவை என்று கூட அன்பாகவே திருத்தலத்திற்கு சென்றாலே எதை என்று கூட இறைவன் பார்த்துக் கொள்வான் என்பேன் அப்பனே. அவனிடத்தில் இறைவனிடத்தில் பின் விட்டு விடுங்கள் என்பேன் அப்பனே. நலமாகவே பின் அனைத்தும் தருவான் என்பேன் அப்பனே. இதனால் அப்பனே எவை என்று அறிய அறிய நாக தேவதைகள் இங்கு இன்னும் இங்கு காத்து கொண்டிருக்கின்றது என்பேன் அப்பனே. மக்களை பாதுகாக்கவே அப்பனே. இன்னும் எவை என்று கூற இன்னும் அழிவுகள் அறிந்தும் கூட இன்னும் இன்னும் எதை என்று அறிய அறிய அப்பனே இதனால் அப்பனே தோஷங்கள் பல ஆயினும் எதை என்று அறிய அறிய அப்பனே இன்னும் இன்னும் அப்பனே ராகு கேதுக்கள் எங்கு உள்ளது என்பதை எல்லாம் அப்பனே யான் எடுத்துரைக்கும் பொழுது தெரியுமப்பா. பல வகையிலும் கூட அப்பனே இதற்கு நேரே மேலே எதை என்று அறிய அறிய அப்பனே எவை என்று புரிய புரிய அப்பனே கீழே லோகம் மேலே தேவலோகம் என்பதையெல்லாம் அப்பனே இதற்கு இடையில்தான் அப்பனே எதை என்று அறிய அறிய பரந்து விரிந்து அப்பனே சரியாகவே பின் அதாவது அப்பனே எவை என்று கூட புகை போலே காட்சியளித்து அப்பனே பின் எவை என்று கூட பின் அணைத்துக் கொள்ளும் அப்பா. அடியிலிருந்து மேலிருந்தும் அப்பனே வந்து கொண்டே இருக்கும் பொழுது அதன் அப்பனே அதன் வழியாக தான் செல்ல வேண்டும் நீங்கள். பின் வழி வேறு வழி இல்லை அப்பனே. பின் அதன் வழியாக செல்லும் பொழுது அப்பனே பின் யான் சொன்னேனே வயிற்றில் உள்ள துகள் அது அழிந்துவிடும் பா. அவ்வளவுதான் என்பேன் அப்பனே யோகங்கள்தான் என்பேன் அப்பனே. இப்படித்தான் ராகு கேதுக்களை கட்டுப்படுத்த வேண்டுமே தவிர அப்பனே நிச்சயம் அறிந்தும் அறிந்தும் இதனால் அப்பனே நல் எண்ணங்கள் அப்பனே எவை என்று அறிய அறிய எது சரியானவை எவை சரியானவை எவை தவறானவை என்பதை எல்லாம் அப்பனே யோசித்து யோசித்து அப்பனே எதை என்றும் அறிய அறிய இதனால் அப்பனே உலகத்தை அப்பனே மனிதனால் காக்க முடியாதப்பா. அப்பனே தன்னைத்தான் காத்துக்கொள்ள பின் ஏதேதோ செய்து கொண்டிருப்பான் அப்பா மனிதன். இவை அவை என்று அப்பனே நிச்சயம் அப்பனே காக்க முடியாதப்பா. இன்னும் இன்னும் அப்பனே நாடிகள் சுவடிகள் கிடைத்தால் இதன் மூலம் வருமானம் ஈட்டிக்கொண்டு வாழ்ந்துவிடலாம் என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருக்கின்றான் அப்பா. அவையெல்லாம் பாவம் அப்பா. பாவம் சேர்ந்து விட்டால் நீயும் கெடுவாய், உன்னை சார்ந்தோர்களும் கெடுவார்கள் அப்பனே. இன்னும் அப்பனே எவை என்று அறிய அறிய ஒருவனுக்கு பின் உந்தனுக்கு நாடிகள் கிடைக்கும் கிடைக்கும் என்று அதாவது ஜீவநாடிகள் கிடைக்கும் கிடைக்கும் என்று இரு இரு ஐந்து வருடமோ பத்து வருடமோ என்று சொல்லி சொல்லி ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றான் அப்பா. ஆனால் அவன் மனைவியோ அவந்தனை எதை என்று அறிய அறிய திட்டி இக்கொண்டிருக்கின்றாள் அப்பா. பின் அவந்தனக்கும் எவை என்று அறிய அறிய ஒரு பிள்ளை இருக்கின்றதப்பா. எதை என்று அறிய அறிய அப்பனே அவந்தனும் இதில் பின் சென்று விடலாம், இதில் ஜெயித்து விடலாம் என்றெல்லாம் அப்பனே நிச்சயம் ஜெயிக்க முடியாதப்பா அப்பனே. இதை தன் அப்பனே நிச்சயம் பின் எதை என்று அறிய அறிய அவந்தனும் இதை ஓதுவானப்பா. அவரும் இந்த வாக்கை படிப்பார். அப்பனே ஓதும் பொழுது தெரியுமப்பா. அப்பனே அப்பனே எவ்வாறெல்லாம் மனதை மாற்றுகின்றார்கள் அப்பனே எதை என்று அறிய அறிய அப்பனே பின் தான் வாழ அப்பனே பிறரை கெடுக்காதே என்றெல்லாம் அப்பனே இருக்கின்றது எவை என்று அறிய அறிய பின் அதாவது பெரியோர்கள் அப்பனே அதனை கூட பின் பொருட்படுத்தவில்லையே என்பேன் அப்பனே.
யோசியுங்கள் அப்பனே. யோசித்து வாழ்ந்தால்தான் அப்பனே வெற்றியும் பெற முடியும் என்பேன் அப்பனே. நலன்களாக அப்பனே அதனால் எதை என்று அறிய அறிய நாக தேவதைகளும் எவை என்று அறிய அறிய நாக கன்னிமார்களும் அப்பனே எதை என்று அறிய அறிய இங்கே இருக்கின்றார்கள் அப்பனே. ஆடி மாதத்தில் அழகாகவே அப்பனே மேல் நோக்கி வருவார்களப்பா. ஆனாலும் சில பேருக்குதான் அது தெரியுமப்பா, புரியுமப்பா அப்பனே. நல்விதமாகவே ஆசிகள் ஆசிகள் இன்னும் விளக்குகின்றேன் அப்பனே. பின் பக்குவங்கள் இவ்தேசத்திலே உள்ளது என்பேன் அப்பனே. பின் நலன்கள் ஆசிகள் ஆசிகள்.
வணக்கம் அடியவர்களே, இதுவரை யாரும் சொல்லாத ராகு கேது தோஷங்களை உங்கள் உடலில் இருந்து அழிக்கும் உயர் சித்த ரகசியங்கள் அடங்கிய இந்த மகத்தான ஆலயம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள புகழ் பெற்ற கோயில்களுள் நயினாதீவு நாகபூசணி அம்மன் கோயில் முக்கியமானது. நயினாதீவு சப்த தீவுகள் என அழைக்கப்படும் ஏழு தீவுகளில் ஒன்று. இந்த தீவு யாழ்ப்பாணத்திலிருந்து கடல் வழியாக தென்மேற்கு திசையில் இருபத்தி மூன்று மைல் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த தீவில் உள்ள நாகபூசணி அம்மன் கோயில் வரலாற்று சிறப்பு மிக்கதாகும். அன்னையின் திருவருள் அமுதூற்றாக பாயும் பதியாக விளங்குவது நயினாதீவில் அமைந்துள்ள ஸ்ரீ நாகபூசணி அம்மன் திருக்கோயிலாகும். டூ நாகலோகத்தின் நுழைவு வாயில் ஆகஸ்ட் கருதப்படும் இக்கோயில் அமைந்துள்ள நயினாதீவு ஏறக்குறைய மூன்று மைல் நீளமும் ஒரு மைல் நீளமும் ஒரு மைல் அகலமும் கொண்ட தீவாக காணப்படுகின்றது. இத்தீவு இந்த கோயிலின் அடியில் ராமேஸ்வரம் உள்ளிட்ட கடல் பகுதியில்தான் பதினான்கு லோகங்களில் ஒன்றான நாகலோகம் உள்ளது. கடலில் நடுவே அமைந்துள்ள இந்த நாகலோக கோயிலுக்கு படகு மூலம் செல்ல முடியும். கடல் அலைகள் கூட நாகங்கள் அலைபாய்வது போல காணப்படுவது சிறப்பான ஒன்றாகும். யாழ்ப்பாணப்பட்டினத்திற்கு தென்மேற்கே சுமார் இருபது மைல் தூரத்தில் உள்ளது. யாழ்ப்பாண தீபகற்பத்தைச் சூழவுள்ள சப்த தீவுகளுள் நடுநாயகமாக விளங்குவது நயினாதீவு. நயினாதீவு பல்வேறு வகையிலும் சிறப்பு பெற்ற தீவாக காணப்படுகின்றது. தமிழர்களின் முன்னோர்களாக நாகர் இனத்தவர்கள் போற்றப்படுகின்றனர். நாகர்களின் முக்கிய வழிபாடாக காணப்பட்டது நாக வழிபாடு. ஈழத்தமிழர்களிடையேயும் தமிழகத் தமிழர்களிடையேயும் ஆதியிலிருந்தே நாக வழிபாடு காணப்பட்டதென்பதற்கு அதன் எச்சங்களாக காணப்படும் வழிபாட்டு முறைகளும் ஊர் பெயர்களும் சான்றாக காணப்படுகின்றன. நாகர்கோயில், நாகதேவன்துறை, நாகதீவு போன்ற பெயர்களும் இன்றும் மக்களால் பின்பற்றப்பட்டு வரும் நாக வழிபாட்டு முறையும் இக்கூற்றை உறுதி செய்கின்றது. இக்கோவிலின் கருவறையிலுள்ள சீரும் ஐந்தலை நாகச்சிலை எண்ணாயிரம் ஆண்டுகள் வரை பழமையானதென ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். புவனேஸ்வரி பீடமென போற்றப்படும் சக்தி பீடம் நயினாதீவில் உள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது.
மணித்தீவில் புவனேஸ்வரி பீடம் உண்டென காளிதாசனால் கூறப்பட்டுள்ளமை நயினாதீவில் உள்ள நாகபூசணி அம்மன் எழுந்தருளியுள்ள பீடத்தையே குறிக்கும். தற்காலத்தில் நயினாதீவு என்று வழங்கப்படும் இத்தீவு நயினார்தீவு, நாகநயினார்தீவு, நாகதீவு, நாகேஸ்வரம், மணிநாகதீவு, பிராமணத்தீவு, மணிபல்லவம், நாகதீபம், நாவலத்தீவு, நரித்தீவு, மணித்தீவு, உராலம் என பலவாறு அழைக்கப்பட்டுள்ளது. இவ்வாலயத்தில் உள்ள சுயம்புவாய் அமைந்துள்ள ஐந்து தலையுள்ள சர்ப்பச்சிலை எங்குமே காணப்படாத புதுமையும் அற்புதமும் கொண்ட அமைப்பாகும். இச்சர்ப்பத்தின் முன்பாகவே நாகராஜேஸ்வரியின் திருவுருவம் காணப்படுகின்றது. இவ்வாறான தோற்ற அமைப்பை நோக்கும்போது ஆரம்ப காலத்தில் நாக வழிபாடு மட்டுமே காணப்பட்டு பிற்காலத்தில் அம்பாளின் திருவுருவத்தை ஸ்தாபனம் செய்து வழிபாட்டு முறையில் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். இவ்வாறான ஐந்து தலையுடைய படமெடுக்கும் நாகத்தினை வழிபாடு பொருளாகக் கொண்ட ஆலயத்தை வேறெங்குமே காண முடியாது. இங்கு எழுந்தருளியுள்ள ஸ்ரீநாகபூசணி அம்மன் ஆலயம் ஆகம முறைப்படி கிழக்கு நோக்கியவாறு சமுத்திரத்தை நோக்கி காணப்படுகின்றது. இவ்வாலயம் திராவிட முறை படி கட்டப்பட்டு ஆகம முறை தழுவிய கோவிலாக காணப்படுகின்றது. இங்கு சுயம்பு வடிவான நாகத்தையும் அம்பாளையும் கொண்டுள்ள கர்ப்பக்கிருகம் காணப்படுகின்றது. அத்தோடு இருநிலை விமானம், அர்த்த மண்டபம், மகாமண்டபம், வசந்த மண்டபம், தெற்குப்புற இராஜகோபுரம், கிழக்குப்புற ராஜகோபுரம், நவக்கிரகக் கோயில்கள், நால்வர் கோயில், சண்டேசுவரர் கோயில், பைரவர், சூரியன், சந்திரன் ஆகிய பரிவாரமூர்த்திகள், யாகசாலை, மாகசாலை, வாகனசாலை, திருக்கேணி ஆகியவற்றைக் கொண்டு அற்புதக் கோயிலாக விளங்குகின்றது. இங்கு எழுந்தருளியுள்ள மூர்த்தமாக விளங்கும் ஸ்ரீநாகபூசணி அம்மனின் திருவுருவம் தெற்கு நோக்கி தென்கோபுரவாயில் வழியாக வணங்கக்கூடிய முறையில் மகாமண்டபத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இத்திருவுருவத்தின் தோற்றமும் அங்கலட்சணங்களும் மனோன்மணி அம்பாளுக்குரியதாக காணப்படுகின்றது. இவ்வன்னையார் நான்கு திருக்கரங்களுடன் நிகழ்கின்றார். முன்னுள்ள வலக்கரமும் இடக்கரமும் அபயவதாக கரங்களாக காணப்படுகின்றன. பின் இடக்கரத்தில் அட்சயமாலை காணப்படுகின்றது. சக்தியானவள் காரண காரியங்களுக்காக பல்வேறு தோற்றங்களையும் பல்வேறு நாமங்களையும் கொண்டவளாக விளங்குவதை ஞானியர அருள்மொழிகளால் அறியலாம். இவ்வாறான பல சிறப்புகளோடு மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற முப்பெருமைகளை தன்னகத்தே கொண்டது நயினை ஸ்ரீ நாகபூசணி ஆலயம். இவ்வாலயத்தின் தலவிருட்சமாக காணப்படுவது வன்னி விருட்சமாகும். இவ்வாலயத்திற்குரிய புண்ணிய தீர்த்தம் நயினாதீவின் மேற்கு கடற்கரையோரத்தில் உள்ளது. இது தற்போது தீர்த்த கேணியாக உள்ளது. இது இராமேஸ்வரத்திற்கு நேரே அமைந்துள்ளது. இத்தீர்த்தத்தின் ஊற்று கடலின் மத்தியில் நன்னீராகச் சுரப்பதாகக் கூறுவர். இக்கேணி தீர்த்தத் திருவிழாவின் போது அம்பாள் தீர்த்தமாடும் இடமாகவும் அமைந்துள்ளது. ஏனைய தீவுகளை விட இங்கு சர்ப்பங்கள் அதிகமாகவே காணப்படுகின்றன.
அறுபத்தி நான்கு சக்தி பீடங்களில் இது புவனேஸ்வரி பீடமாக திகழ்கின்றது. நம் அன்பு குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர் உரைத்தபடி உங்கள் உடலில் உள்ள ராகு கேது அணுக்களை இங்கும் இராமேஸ்வரமும் அடிக்கடி சென்று நீக்கி யோகங்கள் பெற்று வாழ்க வெற்றியுடன். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.